அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். பொய்கையில் தவழ்ந்த கந்தையா, உன்னை போற்றி இசைப்போம் சிந்தையா. சரவண பொய்கையில் தவழ்ந்த கந்தையா, உன்னை போற்றி இசைப்போம் சிந்தையா. செய்வோம் உனக்கு ஆராதனை, எமக்கு சேவலும் வேலும் மயிலும் துணை. செய்வோம் உனக்கு ஆராதனை, எமக்கு சேவலும் வேலும் மயிலும் துணை. பொய்கையில் தவழ்ந்த கந்தையா, சரவண பொய்கையில் தவழ்ந்த கந்தையா, உன்னை போற்றி இசைப்போம் சிந்தையா. கொய்தாய் அசுரர் சிரத்தை, கொடுத்தாய் தேவர்க்கு திறத்தை. கொய்தாய் அசுரர் சிரத்தை, கொடுத்தாய் தேவர்க்கு திறத்தை. உய்திட நல்கு வரத்தை, நாங்கள் உய்திட நல்கு வரத்தை. நீட்டு உயர உதவி கரத்தை, எமக்கு நீட்டு உயர உதவி கரத்தை. பொய்கையில் தவழ்ந்த கந்தையா, சரவண பொய்கையில் தவழ்ந்த கந்தையா, உன்னை போற்றி இசைப்போம் சிந்தையா. மெய்யுருகிச் சொன்னோம் மறையை, வாழ்வை மேம்படுத்தி நீக்கு எம் குறையை. மெய்யுருகிச் சொன்னோம் மறையை, வாழ்வை மேம்படுத்தி நீக்கு எம் குறையை. பொய்வேசர்களின் முகத்திரையை, பொய்வேசர்களின் முகத்திரையை கிழித்து பொசுக்கிடுவாய் வஞ்சகம் வன்முறையை. பொய்வேசர்களின் முகத்திரையை கிழித்து பொசுக்கிடுவாய் வஞ்சகம் வன்முறையை. பொசுக்கிடுவாய் வஞ்சகம் வன்முறையை. பொய்கையில் தவழ்ந்த கந்தையா, சரவண பொய்கையில் தவழ்ந்த கந்தையா, உன்னை போற்றி இசைப்போம் சிந்தையா. செய்வோம் உனக்கு ஆராதனை, எமக்கு சேவலும் மயிலும் வேலும் துணை. எமக்குந்தன் சேவலும் வேலும் மயிலும் துணை. எமக்கு உன் சேவலும் வேலும் மயிலும் துணை. பொய்கையில் தவழ்ந்த கந்தையா, சரவண பொய்கையில் தவழ்ந்த கந்தையா, உன்னை போற்றி இசைப்போம் சிந்தையா, உன்னை போற்றி இசைப்போம் சிந்தையா. நன்றி, வணக்கம்.